மேம், இன்னைக்கு காலையில ஸ்டாலின் அவர்கள் வந்து காலனி அப்படின்ற வார்த்தை இனிமே உபயோகிக்க கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காரு.
ம்.
அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ம். எனக்கு இதெல்லாம் ரொம்ப தமாஷா இருக்குது. என்னென்னா, நாங்கள்லாம் வந்துட்டு இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டது இல்லை. பட் ஆஸ் you said, இந்த ஊர் பக்கத்தில் வந்துட்டு இப்போ காலனினா தாழ்த்தப்பட்ட ஒரு ஏரியான்னு சொல்லுவேன், அதே தவறு. இப்படி இருக்குது ஒரு அர்த்தம்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாது.
ம்.
அப்போ வந்து நீங்களாக தான் கற்றுக் கொடுக்குறீங்க தேவையில்லாததெல்லாம். ஸ்டாலின், இந்த காலனியெல்லாம் விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஜாதி கேட்காதீங்க, ஸ்கூல்லேருந்தே ஜாதி கேட்காதீங்க, அதை நிறுத்துங்க.
ம்.
இவ்வளோ பேச மோடி அந்த பார்லிமெண்ட் திறக்கும் போது அந்த அம்மாவை கூப்பிட்டாங்களா, முர்முவை?
ம்.
அப்போ அந்த இந்த வித்தியாசத்தை காமிச்சல உன்னோட புத்தி. அதே மாதிரி அவங்க தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தாலும் கூட நான் வந்துட்டு அவங்க வீட்டில் போய் தண்ணி குடிப்பேன், டீ குடிப்பேன். அவங்க எனக்கு டீ போட்டு கொடுத்தா எங்கள் வீட்டில் நான் வந்து சமையல் கட்டில் கூட விடுவேன்.
ம்.
ஏன்னா என்னை பொறுத்தவரையிலையும் மனிதன் எல்லாம் ஒன்று தான்.
மேம், இன்னைக்கு காலையில ஸ்டாலின் அவர்கள் வந்து காலனி அப்படின்ற வார்த்தை இனிமே உபயோகிக்க கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காரு.
ம்.
அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ம். எனக்கு இதெல்லாம் ரொம்ப தமாஷா இருக்குது. என்னென்னா, நாங்கள்லாம் வந்துட்டு இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டது இல்லை.
ஆ.
ஏன்னா நாங்கள் வந்து எங்கள் சின்ன காலத்துலேருந்து நாங்கள் வந்து இந்த காலனிலேருந்து தான் வரோன்னு சொல்லுவோம். வந்து தாமுநகர் காலனின்னு சொல்லுவோம். That is one, it's a colony. தாழ்த்தப்பட்டவருக்கு தான் இந்த மாதிரி இந்த வேர்டு யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி இது வந்து நான் இதுதான் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் இது கேள்விப்படுறேன். பட் ஆஸ் you said, இந்த ஊர் பக்கத்தில் வந்துட்டு இப்போ காலனினா தாழ்த்தப்பட்ட ஒரு ஏரியான்னு சொல்லுவோம், அதே தவறு. இது வந்து அரசியல்வாதிங்க தான் இதெல்லாம் ஆரம்பிச்சு வைக்கிறது.
ம்.
மக்கள் வந்து இதை பற்றி இப்போ நான்லாம் இவ்வளோ படித்து நாங்களாம் இந்த வேர்டே கேள்விப்பட்டது. That is காலனின்னா தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கும் மேடம் சொல்லிட்டு நாங்களாம் காலனியில் தான் இருந்தோம்.
ம். ம்.
அப்போ நாங்களாம் தாழ்த்தப்பட்ட ஏரியா அதெல்லாம் கிடையாது. ஏன் வந்து இந்த முற்போக்கு குணமே இருக்கிறது இல்லை இந்த கட்சிகளுக்கு, இந்த அரசியல்வாதிகளுக்குன்னு புரியல.
<coughs>
இதை வச்சு ஒரு பெரிய அரசியல் பண்ணுறது இதெல்லாம் தேவையே இல்லை. எங்கள் காலத்திலே நான் சொல்கிறேன், எங்களுக்கெல்லாம் ஜாதியே தெரியாது. We were not brought up இந்த மாதிரி நீ இந்த ஜாதி நான் இந்த ஜாதி, இவங்களோட பேசக்கூடாது, பழகக்கூடாது.
ம்.
இப்போல்லாம் இப்போ தான் ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் இந்த அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள் தான் இந்த முக்கியத்துவம். ஏன்னா இந்த காலனி இந்த வேர்டுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும் போது நம்மளுக்கெல்லாம் தெரியாது. இந்த மாதிரி ஒரு இது அதுக்கு ஒரு இப்படி இருக்குது ஒரு அர்த்தம்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாது.
ம்.
அப்போ வந்து நீங்களாக தான் கற்றுக் கொடுக்குறீங்க தேவையில்லாததெல்லாம். இது வந்து
ஒருவேளை இந்த மாதிரி விஷயங்களை வச்சு அரசியல் பண்றாங்களோன்னு நினைக்கிறீங்க?
இதெல்லாம் அரசியல் தான். இதெல்லாம் வந்துட்டு அரசியல். ஏன்னா இப்போ வந்து இவங்க வந்து அரசியல் 50 வருஷமாக இருக்கிறாங்களே, 50 வருஷமாக 60 வருஷமாக இந்த கட்சி வந்துட்டு சரி, இந்த ஸ்டாலினுக்கு ஒரு 73 வயசு இருக்குதா, வந்து ஒரு 23 வயசுல வந்து 50 வருஷமாக நீ பாலிடிக்ஸில் இருக்கிறியா? இப்போ நாங்களும் வந்துட்டு நாங்கள் ஒரு ஏரியாவில் இருந்தோம் கோயம்புத்தூரில். அதை வந்து நாங்கள் காலனின்னு தான் சொல்லிட்டு இருந்தோம், தாமு நகர் காலனின்னு தான். அது வந்து ஆல் these areas அப்படி இருக்கிறத காலனி தான் சொன்னாங்க. இப்போ இதுக்கு எதுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு அர்த்தத்தை?
இல்ல ஒருவேளை வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இடமா அது இருக்கு. அதனால அந்த வார்த்தை இனிமே உபயோகிக்கப்படும்.
எப்படி தாழ்த்தப்பட்ட இடம் இது உயர் ஜாதி இடம்னு சொல்லிட்டு இது நம்ம எப்படி இது பண்ணுவோம்? வந்து நான் வந்து பெங்களூரில் படிக்கும்போது இந்த இது கர்நாடகாவில் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது இந்த வித்தியாசம், தாழ்த்தப்பட்டோர் இந்த உயர் ஜாதின்னு சொல்லி.
ம். ம், ம். ம்.
எனக்கு இதெல்லாம் நாங்களாம் அப்படி என்ன எங்களுக்கு ஜாதி பற்றியே தெரியாது. நாங்களாம் எனக்கு தெரிஞ்சு கல்யாணம் ஆகிறது மட்டும் கூட எங்களுக்கு ஜாதினாவே என்னன்னு தெரியாது.
ம், ம். ம், ம்.
ஓகே, ஏன்னா எங்களுக்கு வந்து எங்களோட சர்டிஃபிகேட் கூட எங்களுக்கு ஜாதி கேட்கல எங்கள் ஸ்கூலில்.
ம், ம்.
நாங்கள் வந்து கிறிஸ்டியன் ஸ்கூலில் படித்தோம். So we studied in Cambridge. இது எங்கள் கேம்பிரிட்ஜ் இதில் வந்து எங்களுக்கு ஜாதி கேட்க மாட்டாங்க அந்த காலத்தில்.
ஆ.
ஓகே, அப்போ வந்து எங்களுக்கு ஜாதி அப்போ நான் வந்து போய் உட்காந்து சாப்பிடும் போது, லா படிக்கும் போது இந்த பொண்ணு அந்த அங்கே ஒரு பொண்ணு இருப்பாள். நான் அவளோட போய் உட்காந்து, அவள் வந்து ஷெட்யூல் காஸ்ட் எனக்கு தெரியாது. ஈவன் if I know, நான் வந்து அது பெருசாக எடுத்துக்க மாட்டேன். அப்போ வந்து அந்த இன்னொரு பொண்ணு உயிர் ஜாதி பொண்ணு வந்து என்கிட்ட சொல்லும், நீ வந்து அவளோட உட்காந்து சாப்பிடக்கூடாது. எதுக்குன்னு கேட்டால், இல்லை அவள் வந்துட்டு எஸ்சி எஸ்டி. அப்போ இந்த எஸ்சி எஸ்டி கூட எங்களுக்கு தெரியாது. அப்போ தான் கற்றுக்குறோம் இதெல்லாம்.
ம்.
அப்போ வந்து இதெல்லாம் வந்துட்டு மக்கள் மத்தியில் இந்த மாற்றம் வரணும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பாலிட்டிஷியன்ஸ் இவ்வளோ பேசுகிற ஸ்டாலின், இந்த காலனியெல்லாம் விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஜாதி கேட்காதீங்க, ஸ்கூல்லேருந்தே ஜாதி கேட்காதீங்க, அதை நிறுத்துங்க.
ம், ம், ம்.
நீ எக்கனாமிக்லி பேக்வேர்ட் சொல்லி அவங்கள ஹெல்ப் பண்ணுங்க. மேக்ஸிமம் அவங்க தான் அதுலேயும் இருப்பாங்க. ஓகே, அப்போ வந்துட்டு நீங்கள் நிஜமாவே ஜாதியை ஒழிக்கணும், இந்த மதத்தை ஒழிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எதையுமே கேட்காதீங்க. ஸ்கூல் லெவல்ல இருந்தே எந்த ரிலிஜன், எந்த ஜாதி எதுக்கு?
ம்.
இப்போ வந்து நம்மலாம் கொஞ்சம் படிச்சிருக்கோம். நான் வந்து உங்கள் ஜாதியை கேட்டு நான் உங்களோட பழகுறதில்ல, நீங்கள் என் ஜாதியை கேட்டு பழகுறது இல்லை. அப்போ வந்து இதெல்லாம் வந்துட்டு இந்த அரசியல்வாதிகள் தான் இதுக்கெல்லாம் மெயின் முக்கியம். மக்கள் வந்துட்டு இதெல்லாம் இது பெருசாக இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை.
ம், ம், ம். ஆனா நீங்க உண்மையாவே கேள்விப்பட்டதே இல்லையா இதுக்கு முன்னாடி?
சத்தியமாக எனக்கு வந்து இந்த காலனி வந்துட்டு இந்த மாதிரி இந்த ஷெட்யூல் காஸ்ட் இதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. இப்போ நீங்கள் இன்னைக்கு கேட்கும் போது அந்த எங்கள் டிரைவர் பையன் சொல்லும் போது தான் எனக்கு தெரியுது. ஏன்னா நாங்கள்லாம் வந்துட்டு I was in a small Coimbatore was a town அந்த காலத்தில். அப்போ வந்து எங்களுக்கு அங்கே கோயம்புத்தூர் டவுனில் கூட இந்த மாதிரி இந்த காலனி சொல்லிட்டு அவங்க தனின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்படலை.
அவங்க தனியான இடத்துல இருப்பாங்கன்றது தெரியாது.
See, it's not that அவங்களுக்கு ஒதுது, அவங்க பாட்டுக்கு அவங்க குடும்பங்களோட ஃபேமிலிஸோட இருப்பாங்க. ஓகே, பட் நம்ம வந்து அவங்களுக்காக ஒதுக்கப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அது தெரியாதுல்ல. நாங்கள் அந்த லெவலுக்கு எங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, அந்த மாதிரி வீட்டில் யாருமே அப்படி பேசுறது இல்லை.
அந்த பிஹேவியர்ஸ் கிடையாது.
அந்த இது இவங்க தாழ்த்தப்பட்டோர் இவங்க இது அந்த மாதிரி நாங்கள் என்றைக்கும் பேசுனதில்லை எங்கள் வீட்டில். எங்களுக்கே எங்கள் ஜாதின்னு முதல்ல எங்களுக்கு தெரியாது.
ஆ.
That is இந்த காலேஜ் லெவலில் வரும்போது தான் இந்த ஜாதியை கேட்குறாங்க.
ஸ்கூல் லெவலில் எங்கள் ஸ்கூலில் இருக்கும்போது எங்களுக்கு ஜாதியே கேட்கல. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா, ஏன் அந்த வந்து இவ்வளோ காலம் இவ்வளோ இது நம்ம 21st சென்ச்சுரிக்கு வந்துட்டு இன்னும் கூட அந்த ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா ஒரு பக்கம் நீங்கள் மாரடிச்சுக்கிறீங்க, பிரசிடென்ட் ஒரு இது என்ன தாழ்த்தப்பட்டோர் பண்ணியிருக்கிறோம், இன்னும் ஒரு பிரசிடென்ட் வந்து இந்த இதில் இந்த என்ன ட்ரைபல் கமிட்டிலேருந்து கொண்டு வந்துருக்கோம், மாரடிச்சுக்கிறீங்க. ஆனால் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்குறீங்களா? இல்லை. இன்க்ளூடிங் this Modi, இவ்வளோ பேச மோடி அந்த பார்லிமெண்ட் திறக்கும் போது அந்த அம்மாவை கூப்பிட்டாங்களா, முர்முவை?
ம்.
அப்போ அந்த இந்த வித்தியாசத்தை காமிச்சிட்டல உன்னோட புத்தி, நீ எவ்வளோதான் இது சொன்னாலும் நான் மாற்றம் கொண்டு வரேன்னு சொல்லும்போது அந்த புத்தி உங்களுக்கு இருக்குது இல்லை, அந்த ஜாதி புத்தி.
ம்.
அப்போ யார் அந்த ஜாதி புத்தி இருக்குது? அரசியல்வாதிக்கு தான்.
ம்.
இப்போ நான் வந்துட்டு எங்கள் வீட்லேயோ இல்லாட்டி எந்த ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லேயோ உங்கள் ஜாதி என்னன்னு கேட்க மாட்டேன். அதே மாதிரி அவங்க தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தாலும் கூட நான் வந்துட்டு அவங்க வீட்டில் போய் தண்ணி குடிப்பேன், டீ குடிப்பேன். அவங்க எனக்கு டீ போட்டு கொடுத்தா எங்கள் வீட்டில் நான் வந்து சமையல் கட்டில் கூட விடுவேன்.
ம்.
ஏன்னா என்னை பொறுத்தவரையிலையும் மனிதன் எல்லாம் ஒன்று தான். மேல் ஜாதியிலே எவ்வளோ பேர் அழுக்காக இருக்கிறவங்க இருக்காங்க. ஒன்றும் பெரிய லாட் ஆஃப் பிராமின் வீட்டுங்களுக்கு போனால் நாற்றம் அடிக்கும், பருப்பு நாற்றம். ஓகே, அதே மாதிரி நான் ஒரு சில பெரிய ஃபேமிலிஸ் இல்லை சம் ஸ்மாலர் ஃபேமிலிஸ் போகும்போது இந்த நீங்கள் சொல்கிற தாழ்த்தப்பட்டோன்னு சொல்லுவாங்க, அவங்க நீட்டாக வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க சின்ன ரூமில் இருந்தாலும் அந்த ரூம் அவ்வளோ அழகாக நீட்டாக வச்சுருப்பாங்க. அதனால் இந்த இண்டிவிஜுவல் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்னா அந்த கிளென்லினஸ் தான் மெயின். அப்போ அந்த கிளென்லினஸை தான் நம்ம பார்க்கணும்.
அத வந்து ஜாதி வச்சு பிரிக்க வேணான்றீங்க.
இந்த ஜாதி வச்சு பிரிக்க வேண்டாம்.
ம்.
ஏன்னா இது என்னோடய அனுபவம். என்கிட்ட ஒருத்தர் வேலை செய்கிறாரு ஒரு 45 வருஷமாக.
ம்.
அவர்கிட்ட நீங்கள் என்றைக்குனாலும் போய் கேட்கலாம். அவர் சொல்வார், எங்கள் அம்மா மட்டும் எங்களை யாருமே அப்படி வித்தியாசமாக பண்ண மாட்டாங்க. நான் வந்துட்டு உங்களை தொடக்கூடாது, நீங்கள் செருப்பெல்லாம் போட்டுட்டு வரக்கூடாது, அந்த மாதிரி செய்ய. அவங்க அப்படி செஞ்சாலும் கூட நான் செய்வேன். நான் திட்டுவேன், நான் உன்னை செருப்பு கழட்ட சொன்னேன், நீ ஏன் அப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்போ நம்ம மாறுவோம், நம்ம மாறினா தான் மாற்றத்தை கொண்டு வர முடியும். நம்ம இப்போ தப்பை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே மேடைக்கு மட்டும் ஏறிட்டு நான் வந்து இதை செய்வேன் அதை செய்வேன் எல்லாமே ஃப்ராடுங்க. நான் இந்த அரசியல்வாதிகளும் இந்த பியூரோக்ராட்ஸ் தான் இந்த நாட்டையே குட்டி சவராக்குறாங்க என்ன கேட்டிங்கன்னா.
ம்.